எனக்கு முன்பு பேசின இயக்குனர் பேசும்போது சொன்னார், லிஜோ ஜோஸ் பெல்லிச்சேரியை விட அவருக்கு இணையான ஒரு இயக்குனர் அப்படின்னு. எனக்கு வந்து எந்த ஒரு இயக்குனரையும் யாரோடும் ஒப்பிடுவதில் வந்து எனக்கு விருப்பம் இல்லை. நாங்கள் வந்து கொட்டுக்காளியை வந்து உஸ்மன், செனகல் டைரக்டர் உஸ்மன் செம்பனுடைய திரைமொழியோடு நாங்கள் ஒப்பிட்டு பேசிகிட்டு இருக்கோம் இங்கே. உண்மையில் தமிழ் சினிமா தன்னுடைய திரைமொழியினுடைய பரிமாணங்களை வந்து காலந்தோறும் வளர்த்து கொண்டே தான் வந்து வந்திருக்கிறது. இங்கே மெயின் ஸ்ட்ரீமு உலக சினிமா அப்படின்னு நம்ம பிரித்து வச்சு பேசிகிட்டு இருக்கோம். நாம் அப்படி பிரித்து வச்சு பேசுறதுக்கு காரணமே நாம தான். எப்படி அப்படின்னா, நம்ம மெயின் ஸ்ட்ரீமை வந்து ஒரு தொழில், மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு லாபம் சம்பாதிக்கிற ஒரு தொழிலாக ஒரு மாற்றிட்டோம். நம்ம அது ஒரு பெரிய மார்க்கெட்டாக மாற்றிட்டோம். உலகம் முழுக்கவும் அதுதான் இருக்குது. ஆனால் சில நாடுகள் திரைக்கலையை மக்களுக்கானதா கலைக்கானதா மாற்றி வச்சிருக்காங்க. அங்கே வந்து சினிமா ரசனை அப்படிங்கிறது வந்து தொடக்க பள்ளியிலிருந்தே வளர்த்தெடுக்கப்பட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஃபிலிம் அப்ரிசியேஷன் அப்படிங்கிறது வந்து, சினிமா ரசனைங்கிறது வந்து தொடக்க பள்ளியிலே பாடமாக இருக்கு. ஃபிலிம் அப்ரிசியேஷனுங்கிறதுல எல்லாமே வந்து அங்கே அடங்கிடுது. உதாரணம் உதாரணத்துக்கு நீங்கள் வந்து சவுத் கொரியா எடுத்துட்டீங்கன்னா அங்கே ஃபிலிம் அப்ரிசியேஷன் பிரைமரி ஸ்கூலில் இருக்கு. அவங்க மைம் ஆக்டிங்கை அங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபிலிம் அப்ரிசியேஷனாக மட்டும் அதை அவங்க சொல்லி தராம ஆர்ட் அப்ரிசியேஷனாக சொல்லி சொல்லி தராங்க. வீட்டில் தா பாட்டி தாத்தா பாட்டி கதை சொன்னாலுமே கதை சொல்றதுக்கு ஒரு வகுப்பு, கதை கேட்கறதுக்கு ஒரு வகுப்பு இருக்கு சவுத் கொரியால. பல நாடுகள்ல இருக்கு ஆர்ட் அப்ரிசியேஷனுங்கிறது. நமக்கு வந்து கதை கேட்பது வந்து இலக்கிய பரிச்சயம் என்பது நமக்கு பாட்டிக்கிட்டே இருந்து, இப்ப என்னுடைய தலைமுறையெல்லாம் பாட்டி கதை சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு அந்த கதை கேட்பதும் இல்லாமல் போய்விட்டது. கதை சொல்லவும் யாரும் தயாரா இல்லை. இன்றைக்கு கிராமமும் நகரமாக மாறிவிட்டது. என்னை பொறுத்தவரை கொட்டுக்காளி போன்ற சிறந்த படைப்புகள் இன்னும் நிறைய வரணும். அதுக்கு அதை நம்ம மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவுக்கு சினிமாவோட நம்ம அதை போட்டி போட தான் வைக்கணும். அதுக்கு போட்டி போட வைக்கணும் அப்படின்னா நம்ம ஃபிலிம் அப்ரிசியேஷனை நம்ம வளர்த்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
இன்னைக்கு வந்து சர்வதேச பட விழா அப்படிங்கிறது வந்து சென்னையில் நடக்குது, மிஞ்சி போனால் கோவையில் நடக்குது, அதிகம் மிஞ்சி போனால் ஆவணப்பட திரையிடல்கள் வந்து மதுரையில் ஆர்பி அமுதன் நடத்துறாரு. அதை தாண்டி திரையிடல்கள் அப்படின்னா நிழல் திருநாவுக்கரச அண்ணன் வந்து சில படங்களை கொண்டு போய் ஒரு ஊராக காமிச்சிருக்காரு. சில பேர் சின்ன சின்ன முயற்சிகள் எடுத்திருக்கிறாங்க. ஆனா அது போதாது அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். நீங்க வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலை நாம வந்து ஒரு வட்டார ரீதியாக தாலுகா டவுன்ஸுக்கு கொண்டு போகணும். இங்க வந்து சென்னையில ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடக்குது அப்படின்னா சென்னையினுடைய ஃபிலிம் ஃபெஸ்டிவலா மட்டும் அது இருக்கக்கூடாது. நாலு மாநகரங்கள்லயாவது குறைச்சலா அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடத்தணும். அப்பதான் வந்து நம்ம ஃபிலிம் அப்ரிசியேஷனை வளர்க்க முடியும், மாணவர்கள் வந்து பார்ப்பாங்க. இப்போ இன்னைக்கு வந்து நம்ம பள்ளி கல்விக்கு அப்படின்னு இவ்வளவு கோடியை நாம ஒதுக்குறோம். அந்த பாடத்தை உருவாக்குறதுக்கு நாம வந்து ஒரு பெரிய அறிஞர்கள் குழுவை, கல்வியாளர்கள் குழுவை நாம வந்து வைக்கிறோம். அப்படி இருக்கும்போது இலக்கிய வாசிப்பு அப்படிங்கிறது நமக்கு வந்து கல்லூரியில தான் நமக்கு வந்து பாடமாக வைக்கப்படுது. அது எல்லா பாடங்களுக்கும் வந்து இருக்கிறதில்ல. இது இது மாறணும். இலக்கிய வாசிப்பு வந்து இலக்கிய ரசனையை வந்து நாம உருவாக்கும் போதுதான் ஒரு சமூகம் இலக்கியத்தை தன்னுடைய சமகாலத்தில் இருக்கிற கண்டெம்பரரி லிட்ரேச்சரை, நவீன இலக்கியத்தை வாசிக்கும் போதுதான் நவீன சினிமாவையும் அவங்க வந்து பார்க்கறதுக்கு ஒரு தயாரான ஒரு சமூகமா அவங்க மாறுவாங்க. ஸோ கலை ரசனை என்பது வளர்த்தெடுக்கப்பட அரசனுடைய ஆதரவும் நமக்கு ரொம்ப முக்கியமா இருக்குது. கண்டிப்பா அவங்க திரைப்பட விழாக்களை பரவலா கொண்டு போறதுக்கு மாநில அரசு, நாம மாநில அரசோட நாம வந்து பேசி ஒரு குழு அமைத்து பேசலாம். இன்னைக்கு வந்து உலக சினிமா பாஸ்கரன் அண்ணனை அண்ணன்ட்டே நான் இதை சொல்றேன். நம்ம வந்து ஒரு படவிழா நடத்துவதோடு தேங்கி போறது வந்து ஒரு பெருசா இருக்காது அப்படின்னு நான் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், இந்த வருஷம் நடத்த போற படவிழாவை வந்து வட சென்னையில சில ரெண்டு திரையரங்குகள்ல வந்து திரையிடலாம் இருக்கும். அது ஒரு நல்ல முயற்சி தான். ஒரு பெரிய வரலாறு படைத்திருக்கிற இயக்குனர் வினோத்துக்கும் அவருடைய குழுவுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய இந்த பயணம் தொடரட்டும். உங்களை பாராட்டுவதற்கும் உங்களுடைய படைப்பை கொண்டாடுவதற்கும் பார்வையாளர்கள் எப்போதும் தயாராக இருப்பார்கள். உங்கள் வழி சிறக்கட்டும் என்று கூறி உளமாற பாராட்டுகிறேன். நன்றி.